தமிழகத்திற்கும் தமிழர்களுக்கும் மிகப்பெரிய அங்கீகாரத்தையும் பெருமையையும் கொடுத்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியும். நீண்ட வருடங்களுக்கு பிறகு துணை ஜனாதிபதியாக ஆவதற்கு தமிழருக்கு மிக பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கிறது. நிச்சயமாக, வெகு நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர் தான் போட்டியிட்டு அங்கு வெற்றி பெறப் போகிறார். திரு CP Radhakrishnan அவர்கள் கொங்கு மண்டலத்தை சார்ந்த ஒரு மூத்த அரசியல்வாதி. மிக நீண்ட காலம் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து பணியாற்றியவர். அவரோடு அவருடைய தேர்தலில் எல்லாம் அந்த தேர்தல் பொறுப்புகளை ஏற்று அந்த தொகுதிக்கு பொறுப்பாளராக இருந்து பணிபுரியக்கூடிய, அவருக்கு கீழ் பணியாற்றக்கூடிய அனுபவம் எல்லாம் எனக்கு தனிப்பட்ட முறையிலே மிகுந்த மகிழ்வை அளிக்கிறது. அவர் வெற்றி பெறுவது என்பது நிச்சயமாகிவிட்ட இந்த சூழலில் அவருக்கு முன்பாகவே வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்கும், ஒரு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதற்கு நேரடியாக வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்கும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் நேரில் சென்று அவரை பார்ப்பதற்காக செல்கிறோம்.
மேடம், வருகின்ற சட்டமன்ற தேர்தலை ஒட்டி தான் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு வந்து இந்த பதவி கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது.
யாரை வேட்பாளராக அறிவிச்சாலும் உடனே இது தேர்தலுக்காக கொடுக்கிறது. வருஷம் முழுக்க நம்ம நாட்டுல தேர்தல் நடந்துட்டே தான் இருக்கு. ஏதாவது ஒரு வருஷம் தேர்தல் இல்லாத வருஷம்னு சொல்ல முடியுமா? அப்படி இருக்கும்போது எது பிஜேபி பண்ணாலும் அது தேர்தலுக்காக அப்படின்னு சொல்றது வழக்கமான வாடிக்கையான ஒரு விஷயம்தான். அதனால இதுல தேர்தல் வருது இல்லை என்பதெல்லாம் தாண்டி இது தமிழகத்திற்கு எவ்வளவு ஒரு பெரிய வாய்ப்பு. ஏனென்றால் மறைந்த ஐயா காமராஜர் அவர்களுக்கு பின்பாக வெகு நீண்ட காலம் தேசிய அரசியலில் ஒரு தேசிய முக்கிய பொறுப்புகளுக்கு செல்லக்கூடிய தமிழர்கள் என்பது எண்ணிக்கை மிக மிக குறைவானது. காங்கிரஸ் கட்சியிலே கூட ஒரு சில நபர்களை தவிர நம்ம வேற யாரையுமே மிகப்பெரிய ஒரு தேசிய ஆளுமை அப்படிங்கிறத பார்க்கவே முடியாது. இப்போது பாரதிய ஜனதா கட்சி அந்த நிலைமையை மாற்றிக்கொண்டிருக்கிறது. மத்தியிலே ஆட்சியில் இருக்கக்கூடிய காரணத்தாலும் எல்லா பகுதிக்கும் உரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி அவர்கள் நினைப்பதாலும் தமிழகத்திற்கு இம்மாதிரியான அரிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க துவங்கி இருக்கிறது.
மேடம், அதே போல முன்னாள் துணை ஜனாதிபதி தற்பொழுது வரை எங்கே இருக்காரு இன்னும் தெரியலன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் எதிர்கட்சி உள்ளிட்டவர் வந்து குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் ராஜினாமா பண்ணி தற்போது வரையும் அவருக்கு செய்தி வந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இது
இதெல்லாம் ஒரு காரணங்களா? துணை ஜனாதிபதி அவர்கள் முன்னால் இருப்பவர், அவர் ஓய்வு பெற்றதுக்கான காரணம் என்ன? உடல்நல அப்படிங்கறத காரணத்தை காட்டிதான். அதுக்கப்புறம் என்ன அவர்கிட்ட போய் டெய்லி இவங்க என்ன இன்டர்வியூவா கேட்பாங்க? இது அர்த்தமில்லாத ஒரு விஷயம்.
மேடம், துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளர் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளோட ஆதரவு எந்த அளவுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
அது
கட்சி வேறுபாடு கிடைக்கும்.
நாங்க எல்லாரும் வந்து அது தமிழகம் மட்டுமல்ல, புதுச்சேரி தமிழராக இருப்பவர் ஒவ்வொருவரும் நம்முடைய ஒரு தமிழரான வேட்பாளரை ஆதரிப்பது என்பதுதான் நியாயமாக இருக்க முடியும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், நம்முடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கூட தமிழ் தமிழர்கள் என்று பேசுகின்ற இந்த நேரத்தில் ஒரு தமிழருக்கு அவர் ஆதரவு அளிக்க வேண்டும். இதற்கு முன்பாக கூட பல்வேறு உதாரணங்கள் இருக்கு. மகாராஷ்டிரா வந்து ஒருத்தர் போகும்போது மகாராஷ்டிராவில் இருக்கிறவங்க கட்சியை தாண்டி ஒரு மராட்டிய பெண்மணிக்கு ஆதரவு கொடுத்தாங்க. ஒடிசாவில் அதே மாதிரி எங்களோட கூட்டணியில இல்லாதப்ப கூட பிஜு ஜனதா தளம் அந்த கட்சி வந்து இன்று இருக்கக்கூடிய திருமதி திரௌபதி முர்மு அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதனால் ஒரு தமிழருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவு கொடுக்கும் என நாங்கள் நம்புகிறோம், எதிர்பார்க்கிறோம்.
இந்திய கூட்டணி சார்பில் திருச்சி சிவா அவர்கள் எம்பி வந்து குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்படலான்ற தகவல் வெளியாயிருக்கு.
பார்க்கலாம், அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் பார்ப்போம். நன்றிங்க. ஆனா எப்படி இருந்தாலும் ஜெயிக்க போறது நாங்க தான்.